Welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பனங்காய் தான் பெறக்க போகிறோம். எங்கள் தெரிஞ்சவையே வந்து பனங்காய் வந்து தோட்டத்துக்கு வெளியே வந்து தட்டி வச்சிருக்கோம்னு சொன்னாங்க. அதை தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ ஒரு சாக்கு எட்டு வந்தேன், அது வந்து முளைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதில் உங்களுக்கு காமிக்குன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் மழை துளி போட்டுடாக்கு, என் முடியெல்லாம் நாஸ்தி ஆயிட்டு மழையில். சரி, முடியை பார்த்து யாரும் பயிராதையே. சரி வாங்க, நான் போவோம். பைக்கில் கொஞ்சம் தூரம் போகணும் வந்துடுங்க. போவோம் கேங்ஸ். அங்கேருந்து நாலு மூட்டை நாலு சாக்கு எட்டு வந்தேன் வந்துடுங்க. என் கையெல்லாம் அழுக்காயிட்டு, என் கையெல்லாம் அழுக்காயிட்டு பார்த்தீங்களா? பனம் பழம் தவுனு. இப்போ இது தவுனு ஏன்னா முளைச்சிருக்கா? தவுனு நிறைய முளைச்சிருக்கு. ஒரு நாலு சாக்கு இருந்துச்சு. நாலு சாக்கு என்ன கூட கொஞ்சம் ஒரு 10 போல் அடக்கணும். எங்கே கிடக்கு பாருங்க. இது தோண்டி முளைக்க வைக்கணும்ண்ணா. அதை எட்டு வந்து சாக்கு டர்னு கிழிஞ்சு போச்சு பார்த்தீங்களா? ஏ அப்பா எப்பா, கையெல்லாம் அண்ணா என்ன அழுக்காயிட்டு. இனி இது நாளைக்கு இல்லை நாளைக்குன்னு என்கிட்ட இவ்வளோ நடந்துருக்கு. நிறைய அட்டை அடந்து அட்டை பூச்சி இருந்து. பார்த்தீங்களா எவ்வளோ பறக்க வச்சுருக்கேன். சப்பா கை அழுக்கு. இதில் நிறையவே தவுன் இருக்குது பார்த்துடுங்க. ஏன்னா நான் அங்கேருந்து பிடுங்க முச்சிலேயே என்ன இருக்குல்ல, இது அறுந்துட்டு இதில் தான் கிழங்கு வரும். கீழே மக்க கிழங்கு வரும். நான் வச்சுருக்கோமா நம்ம இதுக்கு இப்படி வச்சுருந்தா இது கீழே வரும். இதில் இன்னும் இவ்வளோ ஆழம் கணக்கு கிட்ட வரும் பார்த்துடுங்க. கிழங்கு அப்போ தான் புடச்சி கீழே நோக்கி போகும். இதெல்லாம் உடஞ்சிட்டு இது வந்து நாளைக்கு நீ வெட்டி பார்க்கணும் உள்ளே தவுன் இருக்கான்னு சொல்லிட்டு. பாதி கிழங்கு அதுலேயும் இன்னொரு நிலம் இருக்குது, அதுலேயும் கொண்டு வைக்கணும். ஏன்னா பனை மரம் வளருமா. சரி, ஒரு ரெண்டு மூணு இது எடுத்து வைக்கணும். ஒரு ரெண்டு மூணு இல்லை, ஒரு அஞ்சு, ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு, அஞ்சு கிட்ட வைக்கணும். அஞ்சு கிட்ட பனை மரம் வச்சு விட்டுற வேண்டியதுதான். மம்மட்டி தான் நம்மகிட்ட இல்லை, சோதனை. பார்த்தீங்க எல்லாமே ஃபுல்லு எல்லாமே இங்கே இருங்க முளைச்சிருக்கு. நான் என்ன முந்தியே போய் எட்டுறேன்னு சொன்னாவே, நான் தான் எடுக்காமல் போய் கிடக்கேன். வேறு இப்போ தான் நேரம் இருந்துச்சு. பார்த்தீங்களா எப்படி கூர்மையாக மண்ணுக்குள்ளே அப்படியே போகும் பார்த்துருங்க ஃபுல்லுமே. இங்கே இருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் பனம் பழம். தென்னை மரத்தில் இல்லை, பனை மரத்தில் நொங்கு உண்டு. அந்த நொங்கு பறிக்காமல் இருந்தால் பனம் பழமாக மாறும். அந்த பனம் பழம் பறிக்கலைன்னா கீழே விழுந்துடும். கீழே விழுந்து அது மொத்தம் மூணு கொட்டை இருக்குமா, மூணு கொட்டையிலையும் ஒன்று ஒன்று வளர்ந்துருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இப்படி நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கண்ணே. ஸோ இனி வந்து உங்களை நாளைக்கு வந்து கண்டினியூ பண்ணுறேன். நாளைக்கு பார்ப்போம் சரி இந்த வீடியோ. ஸோ இன்றைக்கி வந்து மழை தான் பெஞ்சிட்டு இருக்கு. மழை ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு.
மழை காரணம். இனி இதை வந்து நம்ம புதைக்க வைக்கணும். துளி போட்டுட்டே இருக்குது. எங்கள் ஊர் சைட்லாம் மழை, இங்கேயும் மழை தான். துணி போட்டுட்ருக்கு, துள்ளி போட்டுட்ருக்கு. இனி வந்து மண்ணை கூட்டிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்துற வேண்டியதான். சேர்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டு போக வேண்டியதான். ஏன்னா மழை துளி போட்டுட்டு இருக்கோம், மழையில தான் நனையணும். ஆனால் வீடியோ எடுக்க முடியாது, கொஞ்சம் மன்னிச்சுக்கிடுங்க. நான் அப்பப்போ வேணால் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்து காமிச்சிக்கிட்டேன். ஸோ அதனால மிஸ் பண்ணாமல் மறக்காமல் வீடியோ போடுங்க. யாருமே இந்த நொங்குலாம் பார்த்துருக்க, நொங்கு சொல்கிறேன், பனங்காய் பனம் பழத்தை பார்த்துருக்க மாட்டியே. பனம் பழம் வந்து நல்லா காஞ்சிட்டு, காஞ்செல்லாம் நல்லா காஞ்சி நினச்சிங்களா, அது மண்ணுக்குள்ளே வச்சா இதாயிரும். ஆனால் பனை மரத்துலேருந்து கீழே வந்து நினச்சிங்களா, அது காஞ்சி அப்படியே அது கீழே வேறு இப்படி போட்டுரும் பார்த்துங்க. போட்டுக்கிட்டு அது அப்படியே மறுபடியும் இன்னொரு பனை மரமாக முளைச்சிரும். நம்ம வந்து இப்போ வந்து கிழங்குக்கு தான் வைக்க போகிறோம். ஆல்ரெடி பாதி வந்து கொஞ்சம் முளைக்கிறதுக்கு வச்சுட்டேன். அங்கே அந்த சைடு இந்த சைடுலாம் பாதி முளைக்கிறதுக்கு வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம இது வந்து அடுத்து நம்ம இங்கே முளைக்க வைக்கணும், கிழங்குக்கு முளைக்க வைக்கணும். கிழங்கு தவுன், இதில் தவுன் கிடைக்கும். இனி வந்து நம்ம பெரிய பெரிய நெக்ஸ்ட் வீடியோலாம் பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வந்து அதை தோண்டி மூடி வச்சுருக்கேன். நிறைய பாதி மூடி வச்சுட்டேன் பார்த்தீங்களா, கஷ்டமாக தான் இருந்தது. மம்மட்டியும் உடஞ்சி போச்சு. தோண்டி அப்படி போச்சு வச்சுருக்கேன். வேறு இனி பிடுங்க வச்சா தான் பார்ப்போம், சரிங்களா? இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன். எப்படியும் அண்ணா அது ஃபஸ்ட்டு பிடிங்கிரும். அண்ணா ஃபர்ஸ்ட் ஒன் இருக்குது, அது பிடிங்கிரும். ரெண்டாவது இந்த சைடு, மூணாவது தான் இது, நாலாவது இது பிடுங்குவோம். ஸோ உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்ல ஆலில் போட்டுடுங்க. இதே போல் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும் தொடர்ந்து, சரியா? இனி உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.